வந்து ஒரு முக்கியமான நாள், இந்தியா பூராவும் கொண்டாடக்கூடிய நாள் என்று சொல்ல வேண்டும், நினைவு கூறக்கூடிய நாள் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாளிலே இன்றைய தினம் கூடியிருக்கின்றோம். அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி இந்திய நாடு இதுவரை கடந்து வந்திருக்கக்கூடிய 75 ஆண்டுகள் என்று சொல்ல வேண்டும். அந்த 75 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல பாதையை வகுத்து தந்த தலைவர் யார் என்று சொன்னால் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் சொல்ல வேண்டும். வருகின்ற 14ஆம் தேதி இந்த சட்ட பாராளுமன்றத்திலேயே தனியான ஒரு விவாதம், அது கான்ஸ்டிடியூஷனல் டே என்று சொல்லக்கூடிய அந்த சட்ட அமைப்புக்கு உண்டான ஒரு நாளை பற்றி விவாதம் செய்வதற்காக கூறியிருக்கின்றார்கள். அது ஒரு பெரிய நிகழ்வாக பாராளுமன்றத்தில் இருக்கும் என்பதிலே ஐயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இன்றைய தினம் பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது சொல்ல வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம கொண்டாடக்கூடிய நிலையில இருக்கிறோமா அப்படின்னு சொன்னா இல்லை. என்ன காரணம்னா, அந்த வேகல் புயல் என்று சொல்லக்கூடிய அந்த புயலானது நம்மை கடுமையாக தாக்கி இருக்கின்றது சொல்ல. அது நின்று அடிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஊர்லயே வந்து நம்ம மேலேயே நின்று நம்ம மேலேயே அடி அடின்னு அடிச்சு ஒரு நாள் பூரா தொளிச்சு போட்டு போயிருக்குது. இந்த மாதிரி நான் எந்த புயலையுமே நான் பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஒரு புயல் வந்து நம்ம சந்தித்ததே இல்லைன்னு சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. எந்த இடத்துலையும் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத இடம். இதுதான் மோடு, இதுதான் பள்ளம் அப்படின்றதே இல்லை. எல்லா இடத்துலையுமே தண்ணீர் வந்து விட்டது. பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது குடிசையில் இருக்கக்கூடிய பகுதியானது மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாதிப்பில் இருந்து நாம் வெளியிலே வர வேண்டும். அதற்கு நமக்கு இறைவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். ஏன்னா அவர் நம்ம ரங்கசாமி வந்து 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஒரு குடிசையில போய் பார்க்குறேன், அந்த குடிசையில அவ்வளோ சேதம் இருக்குது. வாரி போடுறதுக்கே 5000 ரூபாய் பத்தாது. நான் என்ன சொல்றேன், குடிசையில தண்ணி பூந்த வீட்டுக்கும் 5000, அவங்க தொகுதியில மோட்டில் இருக்கிற பகுதியில தண்ணியே வராத இருக்கிற இடத்துக்கும் 5000. இது எப்படி நியாயமா இருக்கும்னு தெரியல. நான் என்ன சொல்றேன், எல்லாருக்கும் 5000 கொடுத்தது ரைட்டு, நான் தப்பு சொல்லல. பாதிக்கப்பட்ட பகுதிக்கு இன்னும் மேல 10,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் பார்க்குற இடத்துலலாம் அவங்ககிட்ட இருக்கிற ரேஷன் கார்டு கூட நனைஞ்சு போச்சு, ஆதார் கார்டு நனைஞ்சு போச்சு, புத்தகங்கள் நனைஞ்சு போச்சு. அது எதுவுமே அவங்களால வச்சுக்க முடியாத ஒரு நிலை. இதெல்லாம் வந்து தீர்க்கணும்னு சொன்னா அரசாங்கம் அந்த இடத்துலயே ஒரு கேம்ப் போட்டு அந்த ரேஷன் கார்டெலாம் கொடுக்கும். அவங்க நீங்க எழுதி கொடுத்துருங்க, நான் கொண்டாந்து கொடுக்குறேன், நான் அதை செய்யறேன்னா சொல்லக்கூடாது. அந்த அதிகாரிகளை அந்த பகுதிக்கு அனுப்பி அங்கு வேண்டிய காரியத்தை உடனடியாக அப்பயே செய்து கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணாதான் சரியா வரும். ஏன்னா நிறைய பேர் இன்றைய தினம் கூட கேம்பில் இருக்கிறாங்க, வெளியில வர முடியாத அளவில் இருக்கிறாங்க. அவ்வளவு தண்ணி இருக்கு, இன்னும் பகுதியில் இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அந்த ரேஷன் கார்டு கொடுக்கணும்னா உடனடியாக கொடுத்தாகும். வந்து பார்த்தீங்கன்னா நகரப்பகுதியில் எனக்கு தெரிஞ்ச பகுதி ஜீவா நகர்ல ஃபுல்லாக வீடு பூரா போயிடுச்சு. வீடு ஃபுல்லாக இது அதில் அவங்களுக்கு வேண்டிய உடைமைகள், நான் என்ன சொல்றேன், துணிமணி கூட வேணாம், துணிமணி கூட அப்புறம் கூட ரேஷன் கார்டை கொடு, பசங்க படிக்கிறதுக்கு புஸ்தகத்தை கொடு, அவங்க வேண்டி என்னென்ன வேணுமோ ஆதாரம் அன்றைய, அதாவது இம்மீடியட்டாக அவங்க என்ன தேவையோ அதை கொடுங்க. நீங்கள் வந்து 5000 கொடுக்கறது கூட அப்புறம் கொடுங்க, முதல்ல இதை கொடுங்க. ஏன்னா பள்ளிக்கூடம் திறக்கிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறதுக்கு உண்டான புஸ்தகம் அவங்கள்ட்ட இருக்குதுன்னா இல்லை, அந்த மாதிரி நிலைப்பாடு. இதெல்லாம் வந்து உடனடியாக இது வந்து கேம்ப் நடத்தணும். எல்லாம் வாங்க, ஆஃபீஸில் கொண்டாந்து அப்ளிகேஷனை கொடுங்க, ஃபோட்டோ எடுத்து கொடுங்க, அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நாங்கள் வந்து பின்னால் கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பின்னால் வச்சிங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும் எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நல்லா தெரியும். அந்த இடத்துக்கு உடனடியாக அரசு ஒவ்வொரு தாசில்தாரையும் அனுப்புங்க. நான் போய் பார்க்குற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் யாருமே வரலீங்க, யாருமே வந்து பார்க்கலீங்க, என்னன்னு கூட கேட்கலீங்க அப்படின்னு தான் ஒரு பெரிய குறையா இருக்கு. சரி, இதுவரையும் நடந்தது போகட்டும், நாம் அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இனிமே நடக்கக்கூடியது என்ன, அந்த நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு உண்டானதான் பார்க்குறோம். நான் வந்து பத்திரிகையில பார்க்குறோம், நம்ம என்ன கேட்குறோம், 600 கோடி கொடு, 700 கோடி கொடு அப்படின்ட்டு. இவருக்கே தெரியும் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. ஆனா இவர் கேட்கிறாரு, மக்களை ஏமாத்துறதுக்குன்னு கேட்கிறாரு. அதெல்லாம் போட்டு நம்ம அந்த விஷயத்துக்கே வரல, அது அரசாங்கத்தினுடைய விஷயம். நாம என்ன கேட்கிறோம், அன்றாட தேவைகள். இன்னைக்கு அரிசி கிடையாது, யார் வீட்லயும் அரிசி கிடையாது. அரிசி கொடுத்தாவே அவங்க வந்து அப்படியே பவுன் பாக்குற மாதிரி பாக்குறாங்க இந்த அரிசியை. ஒரு இடத்துல சாப்பாடு கொடுத்தாங்க, அந்த சாப்பாட்டை அந்த குழந்தைங்க அந்த பெண்கள் வாங்கின்னு போற முகத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு இதுவா இருக்கு. அதாவது சாப்பாடு அவங்களுக்கு தேவையா இருக்கு, சாப்பாடு கூட போடல.
கேம்ப்ல இருக்கிறவங்க கூட சாப்பாடு போடல. இந்த மாதிரி நிலைப்பாடு தான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய நிலைப்பாடு. இதை உடனடியாக மாற்றிக்கணும். இந்த அரசாங்கம் உடனடியாக மாற்றிக்கணும். மக்களுக்கு உண்டான தேவையை செய்யணும். இவங்க வந்து பத்திரிகையில் செய்தி கொடுக்கறது, செய்தி கொடுத்துட்டு நான் சொல்லிட்டேன் அவங்க செய்யலைன்னு சொல்லி பழிய போடுறதுக்கு பார்க்கறது, இந்த வேலை தான் நம்மளுடைய முதலமைச்சருடைய வேலை. அந்த வேலையை முதல்ல மாற்றிக்கணும். அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் கட்சியிலையும் உங்களால் முடிஞ்ச பகுதியில் எந்த பகுதி இருக்குதோ உங்களால் முடிஞ்சது 2 பிஸ்கட் பாக்கெட், இல்லை ஒரு அரை கிலோ அரிசி, இல்லை 1 கிலோ அரிசி, இல்லை 2 கிலோ அரிசி, என்ன முடியுதோ உங்கள் ஏரியாவில் அது செய்யுங்க. செய்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு அடுத்ததாக மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பேசுவார்.
தலைவர் பேசிட்ட பிறகு அப்புறம் பேச போறாரு. நம்ம மரியாதைக்குரிய புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவர்களே, மரியாதைக்குரிய துணைத் தலைவர் தேவதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர்களே, பொதுச் செயலாளர்களே, செயலாளர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்களே, மகளிர் காங்கிரஸ் அமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, இளைஞர் காங்கிரஸ் அமைப்பு, சேவாதளம், மாணவர் காங்கிரஸ் அமைப்புடைய பொறுப்பாளர்களே, அகில பாராளுமன்றத்திலே கொண்டாடுகிறார்கள், நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றம் சென்று அங்கே கொண்டாடுகிறார்கள். இந்த பாரதிய ஜனதாவுடைய இரட்டை வேடத்தை நாம் முறியடிக்க வேண்டாம். இது மதம் சார்ந்த ஒரு கட்சி. அரசியலுக்காக இந்த நாட்டை மதத்தின் பெயரால் பாரதிய ஜனதா கட்சி பிரிக்க பார்க்கிறது என்பதை மக்கள் மத்தியிலே நாம் தெளிவாக கூற வேண்டும். இன்றைய தினம் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவஞ்சலி செலுத்துகின்ற இந்த நாளிலே நாம் அதை உறுதியோடு அனைத்து மதத்தையும் நாங்கள் காப்போம். காங்கிரஸ் கட்சி என்பது அனைத்து மதத்திற்கும் பாதுகாப்பு அளிக்கிற கட்சி என்பதை தொடர்ந்து நாம் பண்டித நேரு காலத்திலிருந்து அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் எதற்காக இந்த உயிர் நீத்தாரோ, இந்து இஸ்லாமியர் ஒற்றுமைக்காக உயிர் நீத்தாரோ, அந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கொள்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்பொழுது புயலை பற்றி சொன்னார்கள், மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர்கள் சொன்னார்கள். தலைவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்த காரணத்தால் நாங்கள் சுமார் ஒரு 15 தொகுதிகளுக்கு சென்று பார்த்தோம். புயல் வருவதற்கு முதல் நாளே மீனவ சமுதாய பகுதிகளுக்கெல்லாம் போனோம். அதற்கு பிறகு கிராம பகுதிகள், நகர பகுதிகளெல்லாம் போய் பார்த்தோம். இது ஒட்டுமொத்தமாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் தலைமையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு இந்த புயலை, பெஞ்சால் புயலை எதிர்கொள்ள தவறிவிட்டது. அதனுடைய முக்கியமான காரணம், இவர்கள் இவ்வளவு மழை பெய்யும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் சென்ற இடமெல்லாம் நகர பகுதியாக இருந்தாலும் சரி, கிராம பகுதியாக இருந்தாலும் சரி, மீனவ மக்கள் இருக்கிற பகுதியாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரி கூட அந்த பகுதியை நாங்கள் பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, 7 நாட்கள் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் மீன்பிடி தொழில் இல்லாமல் வீட்டிலே முடங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுப்பதற்கு இந்த அரசுக்கு துப்பு இல்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள் அவருடைய வீடுகளிலே தண்ணீர் இருக்கிறது, அதை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு சாப்பாடு கிடையாது. கிராம பகுதியில் இருக்கின்ற மக்கள் சிறு சேமிப்பு செய்து அவர்கள் வாங்கி வைத்திருக்கின்ற டிவி, ஃப்ரிட்ஜ் இது எல்லாம் போயிடுச்சு. நகர பகுதியில் அதை விட மோசம். இந்த காமராஜ் நகர் தொகுதியில மிகப்பெரிய பாதிப்பு. இப்படி பல தொகுதிகள்ல இத வந்து முதலமைச்சர் அன்னைக்கு புயல் அடிச்சு அன்னைக்கு காலையில 7:30 மணிக்கு நாங்க போறோம்.
ரெயின்போ நகர் பார்க்கிறோம், கிருஷ்ணா நகர் பகுதிக்கு போறோம், அந்த பக்கம் ஜிஆர்டி கல்யாண மண்டபத்தில் ஜிஆர்டி நகைக்கடை பக்கமா போய் பார்க்கிறோம். 8 அடி 7 அடி தண்ணி போகுது. அந்த தண்ணியில நடந்து போறோம். மக்கள் வந்து நீங்க என்ன சொல்றாங்க, எங்க பிள்ளைகளுக்கு 6 மாத குழந்தைக்கு பால் கூட இங்க கிடைக்கல விலைக்கு. அவர்கள் சொன்னது, காலையிலிருந்து நாங்க சாப்பிடல, எங்களுக்கு சாப்பாடு கிடையாது. வீடு கல்லு வீட்டுல இருக்கிற பார்த்தா மேலே இருக்கிற முதல் மாடியில குடியிருக்கிறாங்க. ஆனா கீழே அவங்களால கீழே வர முடியல. குழந்தை அழுகுது. இதாவது பால் தட்டுப்பாடு, உணவு பண்டங்கள் கிடைக்கல, கடையெல்லாம் சாத்தியாச்சு, பணம் இருந்தாலும் வாங்க முடியல, ரொட்டி கிடைக்கல, அரிசி கிடைக்கல, குடி தண்ணீர் கிடைக்கல. இந்த சூழ்நிலையில அதாவது இந்த மாநில அரசும் மாநில நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் அதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை செய்யவில்லை. முதலமைச்சர் தன்னுடைய வாகனத்தை விட்டு கீழே இறங்கல. அந்த ரெயின்போ நகர் பகுதியில் நாங்க 6 அடி தண்ணியில போறோம். முதலமைச்சர் வந்து வாகனத்தை விட்டு கீழே இறங்கல. வாகனத்தை வந்து பேட்டி கொடுத்துட்டு போறாரு முதலமைச்சர். அவர் பல பகுதிகளுக்கு போகும்போது மக்கள் அவரை கேள்வி கேட்கறாங்க, உடனே வண்டியை திருப்புறாரு. அவரால் பதில் சொல்ல முடியல. இந்த அமைச்சர்கள் எல்லாம் எங்க போறாங்கன்னு தெரியல, சட்டமன்ற உறுப்பினர் எங்க போறாங்கன்னு தெரியல. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க நிறைய வந்து மின்சாரம் தடைப்பட்டு கிராமத்துல இன்னைக்கு வரைக்கும் பாகூர்ல ஒரு பகுதியில அந்த மின்சாரம் கிடையாது. நகர பகுதியில நம்ம ஆட்சியில நான் முதலமைச்சரா இருக்கும்போது, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி இருக்கும்போது புயல் அடிச்சது, 2021 அடிச்சது. அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதனால்தான் இந்த நாட்டில் சமத்துவம் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்களே, இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், ஜெயின் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள் என்று சொன்னார்களே, அதனுடைய விளைவு இந்த பாரதிய ஜனதா அதை உருக்குலைக்க நினைத்து இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை மறைத்து இந்தியா ஒரு இந்துக்கள் நாடு என்று பிரகடனப்படுத்தி இந்த நாட்டில் அரசியல் ஆதாயத்தை தேட பார்க்கிறார்கள். அதில் ஓரளவு அவர்கள் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் நேற்றைய தினம், அதாவது ஒரு வாரத்துக்கு முன்பு நடந்த கலவரம், ஏற்கனவே அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டது. அந்த சமயத்தில் உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அங்கே இருக்கின்ற மசூதியை அதிலே சிவன் கோயில் இருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றம் சென்று நீதிமன்றம் ஒருதலை பட்சமாக ஒரு தீர்ப்பு அளித்து அதனால் கலவரம் ஏற்பட்டு 5 கிறிஸ்தவர்கள், 5 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதை பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பினார்கள். ஆனால் அவரை பேச விடவில்லை. அது மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய அகிலேஷ் யாதவ் அவர்களும் எழுப்பினார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தி அம்மையார் அவர்களும் அந்த சாம்பல் மாவட்டம் செல்லும் பொழுது டெல்லி எல்லையிலே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். நீங்கள் பார்த்து எல்லா ஏரியும் நிரம்பி கிராமத்துக்குள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இயல்பு வாழ்க்கை வந்து இன்னும் ஒரு 10-15 நாள் ஆகும் மக்களுக்கு வந்து வந்து சேர்றதுக்கு. இதுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க போறாரு முதலமைச்சர்? 5000 அறிவிக்கிறாரு. நெல் ஒரு ஹெக்டாருக்கு வந்து 30,000 ரூபாய் சொல்றாரு. அதாவது பசுமாடு இறந்துட்டா, அதாவது கால்நடை இறந்துட்டா 30,000 சொல்றாரு. மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர் 10,000 சொல்றாரு. இது போதுமா? இப்ப அறிவிச்சார, இந்த பணமாவது இவரால் கொடுக்க முடியுமா 10 நாள்ல? பணம் எங்க இருக்கு இவர்கிட்ட? பணம் இல்லாத அறிவிச்சுட்டு நான் டெல்லிக்கு எழுதிருக்கிறேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் ஏமாத்துறாங்க. தமிழ்நாட்டில் இப்ப டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. முதலமைச்சர் 2000 ரூபாய் சொன்னாரு, மக்களுக்கு டோக்கன் கொடுத்து பணம் விநியோகம் பண்ண போறாங்க. புதுச்சேரியில இல்ல. இந்த அரசு நிர்வாகம் முழுமையாக அதாவது வேலை செய்யல, வருவாய்த்துறையும் செய்யல, மின்சாரத்துறையும் செய்யல. ஆனா பொதுப்பணித்துறையை சேர்ந்த பணியாளர் தான் இந்த மரத்தை அறுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் எங்களால பார்க்க முடியுது. உணவு பொட்டலம் கூட கொண்டு போய் கொடுக்க முடியல. அந்தந்த பகுதியில மக்களுக்கு கொடுக்கல. கேட்டா நாங்க 5 லட்சம் பொட்டலம் கொடுத்தோம், 10 லட்சம் பொட்டலம் கொடுத்தோம். மக்கள் எவ்வளவு மக்கள் தொகை? இது வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கையாலாகாத தனம், அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு. புயல்ல மக்கள் பாதிக்கும் போது அவன் வீட்டுல இருக்கிறான், யாரும் வெளியில வரல. நம்ம கட்சிக்காரங்க அவங்களோட பகுதியில உதவி பண்ணாங்க மக்களுக்கு, அவங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்றேன். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணாங்க. இன்னும் சில பகுதிகளில் தண்ணீர் இருக்கிற பகுதிகளில் அந்த பகுதி மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அவரு கட்சி தலைவர் சொன்னது போல ரேஷன் அட்டை போனவங்க, புத்தகம் போனது எல்லாத்துக்கும் கணக்கெடுக்கிறது கூட இல்ல, வேலை காட்டுவாங்க, கட்சி பாகுபாடு பார்ப்பாங்க. இதுல எந்த வித கட்சி பாகுபாடு பார்க்க கூடாது. உண்மையா பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதிகமா கொடுக்கணும் நிவாரணம். நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கறத பத்தி குறை சொல்லல. ஒரு ஏக்கர் நிலம், ஒரு ஏக்கருக்கு வந்து நான் 25,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னோம். இவர் வந்து 12,000 ரூபாய் சொல்றாரு. அதாவது அந்த நெல்லு போயிடுச்சு, மறுபடியும் அவங்க பயிர் வச்சாகணும். இப்படி 50,000 ரூபாய் ஒரு ஹெக்டாருக்கு கொடுத்தாதான் சரியா வரும். அப்பதான் பண்ண முடியும். மீனவர்களுக்கு 20,000 ரூபாய் கொடுக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்ப 5,000 சொன்னார் பாரு, 10,000 கொடுக்கணும். இழப்ப கணக்கில் கொண்டு அதிகப்படியாக கொடுக்கணும்.
இல்லைன்னு சொன்னா இந்த அரசு முற்றிலுமாக இந்த புயலை எப்படி எதிர்கொள்ள அவங்க தோத்து போனாங்களோ அதே போல நிவாரணத்திலே இந்த ஆட்சி தோல்வியுற்றது என்றுதான் அர்த்தம். இன்னும் சாலைகள் சரி செய்யப்படல. சாலைகள்லாம் பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. நிறைய நிறைய வீடுகள், கல் வீடுகள்லாம் விழுந்து போயிருக்கு. அந்த குடிசை வீடுகள் பூரா தண்ணி இறங்கி போச்சு. இதை வந்து இப்ப வராங்களாம், அதாவது மத்திய குழு வந்து பாக்குறாங்களா, மத்திய குழு வந்து பார்ப்பாங்க, அவங்க அறிக்கை கொடுப்பாங்க. இவங்க அறிக்கை கொடுத்துதான் முதலமைச்சர் வந்து பிரதமரை நேரடியாக சந்திச்சு கேட்கணும். இவர் போவாரா? இவர் செங்கல்பட்டு போனாருன்னா விமானம் வந்து டெல்லி போயிடும். இவர் போக மாட்டாரு. இவர் போய் நிவாரணம் கேட்க மாட்டாரு. இவர் மக்களுக்காக இல்லை, அவர் அவருக்காக முதலமைச்சர். அவர் நாற்காலிக்கான முதலமைச்சர். அவரு இந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க பாருங்க, எல்லாம் விளம்பரம், போட்டோ எடுக்கிறதோட சரி. யாராவது இருந்தாங்களா பாத்தீங்களாங்க? வீராவேசமா பேசுவாங்க. ஒருத்தர் பேசுறாரு, கட்டில் 8 அடிக்கு உயரமா கட்டில் போட்டுக்கணுமா நீ வீட்டுல? இந்த மாதிரி கோமாளி எல்லாம் ஒரு எம்எல்ஏ வந்தா நாடு என்னத்துக்கு ஆவறது? அது மட்டும் இல்ல, முதல் மாடியில எல்லாம் இருங்கன்றாரு. குடிசை வீட்டு கட்டி எப்படி ரெண்டாவது முதல் மாடிக்கு போவான்? என்னது? மூணு பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடாது என்று சொன்ன கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் தான் நீதிமன்றம் சென்றார்கள். அதற்கு பிறகுதான் தீர்ப்பு வந்தது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பிலே இருக்கின்ற அவர்கள் உயர் பதவிக்கு செல்லும் பொழுது இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடாது என்று சொன்னது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, PhD படித்துவிட்டு PhD சேருவதற்கு இடஒதுக்கீடு இல்லை என்று சொன்னது பாரதிய ஜனதா கட்சி. அந்த தொகுதியில இது போன்ற இந்த கோமாளிலாம் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்தமா இந்த ஆட்சியாளர்கள் புதுச்சேரி மக்களை காப்பாற்ற தவறிவிட்டார்கள். இந்த புயலை எதிர்கொள்ள தவறிவிட்டார்கள். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இதற்கு அவரும் இந்த அமைச்சர்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.